தொகுத்தல் விகாரம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ சொன்னான் என்ற நீண்ட வார்த்தை சொனான் என்று குறுகி ஒலிக்கும். செய்ய மாட்டான் என்ற நீண்ட வார்த்தை செய்யான் அப்படின்னு குறுகி ஒலிக்கும். இந்த நீண்ட வார்த்தையில் இருக்கக்கூடிய பல எழுத்துகள் மறைந்து குறைந்து ஒலிக்கக்கூடியதான் தொகுத்தல் விகாரம்னு பேர். தொகுத்தல் அப்படின்னா தொகுத்து சொல்கிறது இல்லை, தொக்கி சொல்லுதல். தொக்குதல் அப்படின்னா மறைதல்னு அர்த்தம். ஓமை தொக்கி வந்தால் ஓமை தொகைன்னு சொல்கிறோம் இல்லையா? வேற்றுமை உருபு தொக்கி வந்தால் வேற்றுமை தொகைன்னு சொல்கிறோம் இல்லையா? அதுபோல் நீண்ட வார்த்தையில் உள்ள எழுத்துக்கள் குறைந்து குறைந்த வார்த்தையாக மாறுவதுதான் தொகுத்தல் விகாரம்னு பேர். ஆனால் அதுக்கு உள்ள அந்த தொடர்பு சரியாக இருக்கும். ஆனால் மரூஉ சொல்னா என்னென்னு கேட்டால், இப்போ சோழ நாடு என்பது சோநாடாக மாறி இருக்கும், குறுகி ஒலிக்கும். புதுச்சேரி என்பது புதுவை என்று குறுகி ஒலிக்கும். பொருள் ஒன்றா இருக்கும். ஆனால் சோழ நாட்டு என்ற வார்த்தைக்கும் சோநாடு என்ற வார்த்தைக்கும் கொஞ்சம் கூட சம்மந்தம் இருக்காது. புதுச்சேரி என்ற வார்த்தைக்கும் புதுவை என்கிற வார்த்தைக்கும் கொஞ்சம் கூட சம்மந்தம் இருக்காது. ஆனால் சோழ நாடு சோநாடுன்னு நம்ம அழைக்கிறோம், புதுச்சேரியை புதுவைன்னு அழைக்கிறோம், குறுகி ஒலிக்கிறோம். அது மரூஉச் சொல். அந்த சோழ நாடு என்ற வார்த்தைக்கும் சோழ என்ற வார்த்தைக்கும் வார்த்தைக்கும் கொஞ்சம் கூட சம்மந்தம் இருக்காது. ஆனால் பொருள் ஒன்று தான். புதுச்சேரிங்கிற வார்த்தைக்கும் புதுவைங்கிற வார்த்தைக்கும் கொஞ்சம் கூட வார்த்தையில் சம்மந்தம் இருக்காது. ஆனால் பொருள் ஒன்று தான். ஆனால் சொன்னான் என்கிற அந்த வார்த்தையில் உள்ள எழுத்து மட்டும் குறைஞ்சி சொன்னான்னு வரும். செய்ய மாட்டான் என்ற வார்த்தையில் சில வார்த்தை எழுத்துக்கள் குறைந்து செய்யான்னு வரும். அப்போ நீண்ட வார்த்தையில் உள்ள எழுத்துக்களில் ஒரு சிறிது மறைந்து வந்து குறுகிய வார்த்தையாக வந்துச்சுன்னா அது தொகுத்தல் விகாரம். அந்த வார்த்தையே மாறி ஒரே பொருளை கொடுச்சுன்னா அது மரூஉச் சொல். நன்றி, வணக்கம். இதை போன்ற இலக்கணம் உங்களுக்கு தேவை என்றால் கண்டிப்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.